Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 3rd standard third டேர்மில் இருக்கக்கூடிய மாத தேர்வுகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாத தேர்வு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்கள், மாத தேர்வு அட்டவணையிலிருந்து விடையளிக்க. இந்த அட்டவணையில் ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து நம்ம ஆன்சர் பண்ணலாமா? பாருங்கள், படத்திற்கான தொடரை வட்டமிடுக. இந்த படத்திற்கான தொடர் என்னது? கோட்டையில் யானை தட்டில் சோறு. எங்கே இருக்குது பாருங்க, கோட்டையில் யானை தட்டில் சோறு. சரிங்களா? அடுத்து பாருங்க, முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள மூன்று சொற்களை எழுதுக. முதல் எழுத்து பாருங்க எங்கெங்க இருக்கு? கோ, கோழி, கோடு. அடுத்து என்ன இருக்கு? கோலம். மூணையுமே எழுதுக்கமா? கோழி, கோலம், கோடு. அடுத்து எறும்புடன் தொடர்புடைய சொற்களை எடுத்து எழுதுக. எறும்புனாலே அதுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? இனிப்புகள் ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன எழுதலாம்? மிட்டாய், செல்வம், வரிசை, சேமிப்பு. அடுத்து பாருங்க, இன்னொரு மாத தேர்வு, அதுவும் அட்டவணையிலிருந்து தான் ஆன்சர் பண்ண போகிறோம். அட்டவணையில் உள்ள சொல் தொகுப்பை வட்டமிடுக. சொல் தொகுப்பு அப்படின்னா தோட்டம், பட்டம், இதெல்லாம் கிடையாது, இதுதான் இருக்கு. அப்ப தோட்டம், பட்டம். அடுத்து பாருங்க, கீழ்காணும் அமைப்பில் உள்ள தொடர்களை எடுத்து எழுதுக. என்ன இருக்கு? தென்னை மரத்தில் தேங்காய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? தே தே, தென்னை மரத்தில் தேங்காய். அதே மாதிரி செடியில் செம்பருத்தி, மலையில் மல்லிகை அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். அடுத்து பாருங்க, தமிழ் மாதம் இடம்பெறும் தொடரை எடுத்து எழுதுக. தை, தை தான் தமிழ் மாதத்துல ஒன்று. தை பிறந்தால் வழி பிறக்கும். இதான் தமிழ் மாதம் இடம்பெறும் சொல். நம்ம அட்டவணையில இருந்து எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க, என்னன்னு பாருங்க. ஒரு விளம்பரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல குழந்தைகள் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு விலைப்பட்டியலை போட்டிருக்காங்க. அதுக்கான கொஸ்டின்ஸ் வந்து கீழே கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணலாமா? விளம்பரத்தை படித்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? விலைப்பட்டியல். ஏன்னா அந்தந்த பொருள்களுக்கான விலைப்பட்டியல். அதே மாதிரி ஒரே விலையில் உள்ள பொருட்கள் எவை? எவைனா கரடி பொம்மையும் தலையாட்டும் பொம்மை தான் ஒரே விலையில இருக்கு. பாருங்க, கரடி பொம்மை என்ன விலை? 50 ரூபாய். தலையாட்டும் பொம்மை 50 ரூபாய். ரெண்டுமே ஒரே விலையில் உள்ளது. அடுத்து விளம்பரத்தில் இடம்பெறாத தகவல் எதுனா கடை விடுமுறை நாள் இடம்பெறலை. அடுத்து முகிலன் நாய் பொம்மை வாங்க நினைத்தான். அகிலனும் கபிலனும் குதிரை பொம்மை வாங்க நினைத்தனர். குழந்தைகள் உலகம் கடையில் இவர்களில் யார் பொம்மை வாங்கியிருப்பார்? ஏன்னா முகிலன் தான் பொம்மை வாங்கியிருப்பான். அகிலனும் கபிலனும் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா குதிரை பொம்மை கடையில கிடையாது. அடுத்து கடை திறக்கும் நேரம் எப்போ திறக்குது அப்படின்னா காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை. சரிங்களா? ஓகே, இப்போ இதில் மாத தேர்வுக்கு உண்டான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து 7th லெசன்ஸ்க்கு உண்டான ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.